ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எனக்கு யாரும் இல்லை என்று என்னிடமே ஏன் சொல்கின்றாய்? நீ அழைத்தால் அந்த நொடியே வருவதற்கு நான் இருக்கின்றேனே. என்னை நீ மறந்து விட்டாயா? உன்னோடுதான் நான் இருக்கிறேன் என்பதை நிச்சயம் உனக்கு உணர்த்துவேன். பலமுறை உணர்த்தியும் இருக்கின்றேன். இனி உன்னை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன். நடப்பதை மாற்ற முடியாது, ஆனால் நினைப்பதை மாற்றிக்கொள்ளலாம். நடக்காது என்று தெரியும் போது உங்களது மனநிலையை நல்ல முறையில் மாற்ற நீங்கள் தயாரெனில் உங்களுக்கான சூழ்நிலையும் நன்றாகவே மாறும் என்பது நிதர்சனமான உண்மை. நான் சொல்வது புரிகிறதா? நீ கேட்டது நடக்காதது போது உன்னுடைய மனதை மாற்றிக்கொள்வதே உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் நல்லது என்று சொல்கிறேன். வாழ்க்கையில் பல வாய்ப்புகள் வரும், ஆனால் சில வாய்ப்புகள் தான் வாழ்க்கையே தரும். வாய்ப்புகளை நீங்கள் நழுவ விடாதே. வாழ்க்கை என்பது நாணயம் போல, இன்பம் ஒரு பக்கத்திலும் துன்பம் ஒரு பக்கத்திலும் இருக்கும். ஒரு நேரத்தில் ஒரு பக்கத்தில் ஒரு பக்கம்தான் நம் கண்ணுக்கு தெரியும் அல்லவா? அதை நாம் மறக்கக்கூடாது. மறுபக்கம் அதனுடைய வாய்ப்புக்காக காத்திருக்கும். நாம் எப்போது திருப்பி பார்ப்போம் என்ற வாய்ப்புக்காக காத்திருக்கும். அது போலத்தான் நீங்களும் உங்கள் தரப்பு கருத்துக்களை கேட்காமல் ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. முடிவெடுக்கப்படுகிறது என்றால் உங்களுக்கு மதிப்பில்லை என்ற அர்த்தம். அங்கு நீங்கள் இருந்தால் வருத்தமே அதிகரிக்கும். அதிலிருந்து நீங்கள் விலகிவிடுங்கள். அதுவே உங்களுடைய மனவேதனையை கட்டுப்படுத்தும். சில நேரங்களில் சில மனிதர்களின் செயல்களை கண்டு ஆத்திரப்படுவதை விட அமைதியாக சென்று விடுவது நல்லதல்லவா? விலகிவிடுங்கள். மற்றவர்களின் செயல்களை மாற்ற முயற்சித்து மனவேதனை அடைவதை விட உங்கள் எண்ணத்தை நீங்கள் மாற்றிக்கொண்டு வாழ பழகுவதே நல்லது. வருகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயலுங்கள். அதற்காக அந்த பிரச்சனையிலிருந்து சற்று விலகி நின்று யோசியுங்கள். அதிலேயே இருந்து இருந்து மீண்டும் மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்தி கொள்ளாதே. நிச்சயம் உனக்கு விடை கிடைக்கும். கொஞ்சம் அமைதியாக இருந்து பொறுமையாக இருந்து சிறிது விலகி நின்று யோசித்து பாருங்கள். அதற்கு சரியான தீர்வு உன்னிடமே இருக்கும் என்பதை உனக்குள்ளே புரிய வரும். நீங்கள் என் மீது நம்பிக்கை வைத்தீர்கள் என்று சொல்கிறீர்கள். ஆனால் எல்லாவற்றையும் என் மீது விட்டுவிட முயற்சீர்களா? முயற்சி செய்யவில்லையே. அந்த நேரம் வரும்போது உங்கள் நம்பிக்கை நடுங்குகிறது. பாபா உதவி செய்வாரா இல்லையா என்று நீங்கள் சிந்திக்கத் தொடங்குகிறீர்கள். அத்தகைய நம்பிக்கையுடன் நான் உங்களுக்கு எவ்வாறு உதவ முடியும்? என் குழந்தை உங்கள் குரு மீது குருட்டு நம்பிக்கை இருக்க வேண்டுமல்லவா? என் குழந்தை என் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் தானே என்னால் எல்லாவற்றையுமே செய்ய முடியும். என் மீது நம்பிக்கை வை. நிச்சயம் உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றித் தருவது என்னுடைய பொறுப்பு. எல்லாம் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். பயப்படாதே, கலங்காதே, எதற்கும் குழப்பம் அடையாதே. பொறுமையாக இரு, அமைதியாக இரு. நல்லது நடக்கும். நீ எப்பொழுதும் நன்றாகவே இருப்பாய்.